Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. பாப்பிரெட்டி பகுதியில் வாக்கு சேகரித்த பாமக வேட்பாளர் சௌமியாவிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாத பாஜகவிடம் ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று கேள்வி கேட்ட இளைஞர். நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் வேட்பாளர்கள் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சௌமியா தீவிரமாக பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்து வருகிறார். அப்பொழுது அ.புதுப்பட்டி, அ.பள்ளிப்பட்டி, கோபாலபுரம், மருக்காலம்பட்டி, புதுநத்தம், மெனாசி உள்ளிட்ட கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பெண்கள் சௌமியாவிற்கு ஆரத்தி எடுத்து பூ தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த சௌமியா பெண்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென வந்த இளைஞர் ஒருவர் சௌமியாவிடம் பேசினார். அப்பொழுது 10.5 இடஒதுக்கீடு கேட்டோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கேட்டோம். ஆனால் அதை மத்திய அரசு பாஜக செய்யவில்லை. ஆனால் பாஜகவோடு எதற்கு கூட்டணி சேர்ந்தீர்கள் என கேள்வி கேட்டார். அப்பொழுது சலசலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த இளைஞரை அழைத்து சென்றனர். தர்மபுரி மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.
உங்களுடைய கஷ்டத்தை என்கிட்ட நீங்க சொல்லலாம். உங்க கஷ்டத்தை நான் போய் எங்க சொல்லணுமோ அங்க சொல்லி, நான் உங்க வீட்டு பெண்ணாக, உங்க வீட்டு சகோதரியாக உங்களுக்காக நான் பேச தயாரா இருக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க தயாரா இருக்கிறீங்களா? நன்றி நன்றி. அதனால மாம்பழ சின்னத்துல தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போடுங்க.
இடஒதுக்கீடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி கேட்டாரா? இதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் 10.5 வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொன்னது யாரு? மத்திய அரசு. அவங்களுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கிறீங்க? மத்திய அரசு தான் ஜாதி வாரி.
பீகார்ல நடத்திட்டாங்க, கர்நாடகா நடத்திட்டாங்க, எல்லா ஊர்லயும் நடத்துறாங்க. ஜாதி வாரிக்கு அவங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. இங்கதான் இந்த தமிழ்நாட்டுல நடத்த மாட்டேன்றாங்க. அதனாலதான் அவங்களோட சேரல.
அவெல்லாம் படிச்சுக்கிறானோ என்னன்னு கூட தெரியல. இல்ல இல்ல, 5 மாநிலத்துல எடுத்துட்டாங்க.
சரி,
5 மாநிலம் எடுத்துருக்குதுமா, இங்க இவன் தான் எடுக்கணும்.
நீங்க கொடுங்க பதில் நல்லா. டெல்லியில எடுக்க சொல்லிட்டாங்க, உச்ச நீதிமன்றமே எடுத்து
மாநில அரசு வந்து இடஒதுக்கீடு
கொடுத்துட்டாங்க.
மத்தியிலே.